Hi, good morning. என் பேர் Geethamani subramaniam. நான் வெல்னஸ் அண்ட் ஃபிட்னஸ் கோச்சிங்க. நிறைய பேர் வந்து ஸ்பெக்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்க்ரீனிங் டைம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஸ்பெக்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. நம்ம வந்து கண்ணுக்கான எக்ஸசைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி பேஸாக நம்ம பண்ணணும். அதுக்கான ஒரு சின்ன டிப்ஸ் தான் நான் இப்போ கொடுக்குறேன். நீங்கள் அதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டெய்லி பேஸில் வந்து ஒரு 3 டைம்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்க, ஓகேவா? நீங்கள் வந்து கண்ணை வந்து நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிக்கணும். டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு இது வந்து ஒரு 10 டைம்ஸ் வந்து நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி ஐபால் வந்து பெயின் இருக்கும் அந்த அளவுக்கு வந்து நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி ஒரு 10 டைம்ஸ் வந்து நீங்கள் பண்ணுங்கள். அதே மாதிரி அப் அண்ட் டவுன் மேலே சீலிங் பாருங்கள், கீழே வந்து ஃப்ளோரை பாருங்கள், மேலே அப் அண்ட் டவுன் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 10 டைம்ஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி சைடில் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டு ரைட்டு இது வந்து ஒரு 10 டைம்ஸ் பண்ணுங்கள். கிராஸில் இங்கே இது வந்து லெஃப்ட் சைடில் கீழே, ரைட் சைடில் மேலே, ஓகேவா? கிராஸில் அதே மாதிரி லெஃப்ட் சைடில் மேலே, ரைட் சைடில் கீழே, இது ஒரு 10 டைம்ஸ். இது பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐ ரொட்டேஷன் கிளாக் வைஸு இது வந்து ஒரு 10 டைம்ஸு. அதே மாதிரி ஆன்டி கிளாக் வைஸ் வந்து ஒரு 10 டைம்ஸ். இது வந்து ரெகுலராக நீங்கள் பண்ணிவிட்டு நல்லா கையை ரப் பண்ணிக்கோங்க. ரப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கண்ணை வந்து நல்லா உங்கள் உள்ளங்கையால் வந்து நல்லா ஒத்தி எடுங்க ஒரு 3 டைம்ஸ். இந்த மாதிரி நல்லா கண்ணை ஒத்தி எடுத்துகிட்டு இந்த மோதிர விரல் இருக்கு இல்லைங்களா, இதில் வந்து நல்லா வந்து ஐபால் வந்து ஜென்டிலாக மசாஜ் கொடுத்துட்டு இந்த ஐபால் வந்து நீங்கள் வந்து க்ளீன் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த விரலால் தான் நீங்கள் வந்து க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கண்ணை இது ரெகுலர் பேஸில் வந்து நீங்கள் மார்னிங் எந்திரிச்சுனே ஒரு டைம் பண்ணலாம். எந்திரிச்சு நீங்கள் ரிஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டு ஒரு டைம் பண்ணலாம். மதிய நேரத்தில் ஒரு டைம், ஈவினிங் டைம் ஒரு டைம் பண்ணி பாருங்கள். உங்களோட பவர் வந்து நீங்களே வந்து நீங்கள் வந்து சேஞ்சஸ் வந்து நீங்கள் பார்க்க முடியும், ஓகேங்களா? Have a great day. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா என்னோட யூடியூப் சேனல் வந்து நீங்கள் லிங்க் பண்ணிவிட்டு நீங்கள் உள்ள வரலாம், என்னோட நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம், ஓகேங்களா? Have a great day.